ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஒரு பழமையான கோயில் வந்து உள்ளே போய் பார்க்கணும். இந்த தெருவெல்லாம் பார்த்தோன்னா எவ்வளோ பழமையாக இருக்குது பாருங்கள். பழைய அக்ரஹாரம் இருக்கும், ரொம்ப பழமை. நான் வந்து எவ்வளோ பிருந்தாவனங்களுக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் அங்கெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப பழமைன்னா அந்த மனம் மாறாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கட்டடங்கள்லாம் மாறாமல் பழைய காலத்தில் செய்த மாதிரி அப்படியே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடமாங்க. எந்த இடம், இங்கே ராகவேந்திரர் எப்படி இருக்கிறாரு, ஒரு வேங்கடேச பெருமாள் கோவில் இருக்குது, இது உள்ள ராகவேந்திரர் இருக்கிறாரா, உள்ள என்ன சுவாமிலாம் இருக்கிறாங்க என்பதெல்லாம் இங்கே வந்து பார்க்க போகிறோம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ஒரு அற்புதமான ஸ்தலத்திலிருந்து பேசுகிறோம். உண்மையிலே நாங்கள் இங்கே வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா காலையில் வந்து மாமாலாம் வந்து மடிய ஆச்சாரத்தில் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. அதனால் அவங்க வந்து இந்த சுவாமியை பற்றியெல்லாம் கொஞ்சம் சொல்லியிருந்தாங்க. அதை நான் வந்து சுருக்கமாக சொல்கிறேன். எனக்கு நிறைய டீட்டெயில் கலெக்ட் பண்ண முடியல. மாமாவும் அவங்க தெரிஞ்சதான் சொன்னாங்க. அதைத்தான் நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். முதல்ல அந்த இடம் வந்து சிந்தலவாடி. இது எங்கே இருக்குன்னு கேட்டோன்னா கரூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கோயில்லாம் இருக்குது. அதாவது முதல்ல அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து இந்த கருவறையில் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ரெண்டு அற்புதங்கள் இருக்குது. எப்படின்னா நடுவில் இருக்கிறது கீழே இருக்கிற ராகவேந்திரோட மிருத்திகா பிருந்தாவனம் எல்லோருக்கும் தெரியும். அது வலது பக்கம் பார்த்தோன்னா லட்சுமி நாராயணன், அதுக்கு மேலே பார்த்தோம்னா ஸ்ரீனிவாச பெருமாள். இந்த லட்சுமி நாராயணன் சுவாமியும் ஸ்ரீனிவாச பெருமாளும் கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்பே பிரதிஷ்டை பண்ணது. நினைச்சு பாருங்க, ஒன்றல்ல ரெண்டல்ல நூறல்ல, 1000 வருடங்களுக்கு முன்பு அது பிரதிஷ்டை ஆயிருக்கிறதுனா எவ்வளவு பழமையான கோயில் என்பதை நீங்கள் நினைந்து கூர்ந்து பார்க்கணும். அது மட்டும் இல்ல, ராகவேந்திரனுடைய குலதெய்வமே வெங்கடேச பெருமாள் தான் இல்லையா? அப்ப அந்த பெருமாளுக்கு பக்கத்திலே ராகவேந்திரனுடைய மிருத்திகா பிருந்தாவனம் அங்க அமைஞ்சிருக்குது இந்த சிந்தலவாடியில. இது ஒரு கூடுதல் ஒரு தகவல். அது மட்டுமல்ல, இந்த பிருந்தாவனம் வந்தது வந்து கிட்டத்தட்ட மாமா சொல்லும் பொழுது 25 வருடங்களுக்கு மேல ஆகிவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படிங்க மிருத்திகா பிரதிஷ்டையோட இங்க நடந்திருக்கிறது. இங்க சிறப்பு ஹோமங்கள் எல்லாமே நடக்குது. அது மட்டும் இல்ல, இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா வந்து சைட்ல பார்த்தோம்னா வேதவியாச, மத்வாச்சாரியார் எல்லாருடைய விக்கிரகங்கள் இருக்குது. எல்லாருக்குமே சிரத்தையா பூஜைகள் நடக்குது. அது மட்டுமல்ல, நீங்க சில இடத்துல பார்த்தோம்னா நாயன்மாருடைய விக்கிரகங்கள் இருக்கும், ஆழ்வார்களுடைய விக்கிரகங்கள் இருக்கும். அதே மாதிரி இங்க பார்த்தோம்னா எல்லாமே தாசருடைய விக்கிரகங்கள்லாம் இருக்குது. இங்க வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இங்க புரந்தரதாசர், கனகதாசர், வியாசதாசர், கோபாலதாசர், ஜெகநாததாசர், இப்படி வந்து தாசருடைய விக்கிரகங்கள்லாம் இருந்து உண்மையிலே ஒரு சிறப்பு அம்சமா இருக்கும். எல்லாருமே கீர்த்தனைகள்லாம் நிறைய பாடுறவா. அப்படிப்பட்ட அந்த கீர்த்தனைக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தாசரெல்லாம் இங்க அமர்ந்து இருந்து இங்க வெங்கடேச பெருமாளா இருக்கட்டும், லட்சுமி நாராயணனா இருக்கட்டும், நமது ராகவேந்திர சுவாமிகளுடைய மிருத்திகா பிருந்தாவனமா இருக்கட்டும், அவ்வளவு பெருமை சேர்க்கக்கூடிய ஆலயமா இருக்கிறது. இங்க காலையில எல்லாம் மடியாச்சாரத்துல இருந்தனால நாங்க வெளியே இருந்து நாங்க பாடணும் குரு ஸ்தோத்திரம் சகல பிரபாதம். ஆனா அங்க பாடும் பொழுது எங்களுக்கு அவ்வளவு வைப்ரேஷனா இருந்தது. ரொம்ப பழமையான கோயில். அதுதான் நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தோம்னா ரொம்ப லேட்டஸ்டா நம்ம கோயிலாம் கட்டுவோம். ஆனா இவ்வளவு பழமையான இடத்துல இந்த பிருந்தாவனம் அமைஞ்சிருக்கிறது எத்தனை பேருக்கும் தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த சிந்தலவாடிக்கு கண்டிப்பாக எல்லாரும் வரணும். உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் கூட நீங்க ஒரு முறை கரூர் பக்கம் வந்துக்கிட்டு, கரூர்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரம் தான் சிந்தலவாடி வந்தா இங்க வந்து ஒன்றல்ல ரெண்டு கிடைக்கும். எப்படி ராகவேந்திரருடைய துவைதம் கொள்கை மாதிரி ரெண்டு. ராகவேந்திரருடைய முன்னாடி பார்த்தா இன்னொரு கோயில் இருக்கு, நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். யோக நரசிம்மர் அங்க இருக்கிறார். யோக நரசிம்மர் வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு விசேஷம். ஏன்னா ராகவேந்திர சுவாமி நமக்கு கிடைக்கிறதுக்கு மூல காரணம் இருந்தவர் நரசிம்மர். எல்லோருக்கும் தெரியும், பிரகலாதரா இருக்கும் பொழுது அவருக்கு வந்து ஆசி கொடுத்தவர். அப்படிப்பட்ட நரசிம்மர் இந்த பிருந்தாவனத்திற்கு முன்பே ஒரு ஆலயம் இருக்கிறது. கால்நடை தூரம் தான், ரொம்ப தூரமே போனா பார்த்தா ஒரு 100 மீட்டர் கூட இருக்காது. முன்னாடி வந்து யோக நரசிம்மர் ஆலயம் இருக்கு. நான் அதையும் இந்த பதிவில் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஸ்தலம் இந்த சிந்தலவாடி ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனம். இது எங்களுடைய குமரி மந்திராலய சகரப்பிரதாதா பஜனா மண்டலி குழுவினருக்கு 97வது பிருந்தாவனம் என்பது பெரும் மகிழ்ச்சியா இருக்கிறது. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த பிருந்தாவனத்துக்கு எல்லாரும் வாங்க. என்னோட ஆராத்தி காட்சிகள்ல வந்து மாமா ஒவ்வொரு விக்கிரமாக காமிச்சு உங்களுக்கு ஆராத்தி எடுப்பாங்க, அதை பார்க்கலாம். அப்பவே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் க்ளோஸ்அப்ல எல்லாம் பார்க்கலாம். பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு மயில் இந்த ஆலயத்தில் ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனத்தில் இன்னைக்கு எங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு. நல்ல அருமையான கிளைமேட்டு போல் இருக்குது, அதான் மயிலெலாம் வந்திருக்குது. உண்மையிலே நல்லா இருக்குது. இந்த ஆலயத்தில் உள்ளதான் ராகவேந்திர சுவாமி உட்கார்ந்துருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம ராகவேந்திர சுவாமி ஆலயத்திலேருந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, யோக நரசிம்மர் சிந்தலவாடியில். இந்த நரசிம்மர் ஆலயத்துக்கு பின்னாடி தான் அந்த சீனிவாச பெருமாள் ஆலயமும் அதற்குள்ள ராகவேந்திர மிருத்திகா பிருந்தாவனத்தையும் பார்த்தோம். இப்போ அந்த யோக நரசிம்மர் ஆலயத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப விசேஷமான ஆலயம். உள்ளே போய் இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். இங்கே கோமாதாலாம் இருக்கிறாங்க. கோமாதாலாம் வந்து நரசிம்மர் ஆலயத்தில் அங்கே பண்ணுறாங்க போல் இருக்குது. கோபூஜைலாம் நடக்கும் போல் இருக்குது. இங்கே கோஷாலை மாதிரி சின்னதாக இருக்குது, பசுவும் கன்றும். எனக்கு அந்த மயில் பார்த்த பிறகும் ஒரு சந்தோஷமாக இருந்தது ராகவேந்திர கோயிலில். அதே மாதிரி இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பசுவும் கன்றும். அற்புதமான ஒரு ஆலயம் நரசிம்மர் ஆலயம். ரொம்ப அருமையான இடம் பாருங்கள். இந்த கோயில் வந்து பழமையான கோயில், குனிந்து தான் செல்லணும். உயரம் அப்படி இருக்குது. இந்த யோகா ஹோமங்களாக நடந்துகிட்ருக்குது யோக நரசிம்மர் ஆலயத்தில். ஒரு விநாயகர் நாகர் சிலை இருக்குது. பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறாங்க.
யோக நரசிம்மர் சன்னிதானம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் யோக நரசிம்மர். இந்த சதுரமாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிறாரு நரசிம்மர். முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணியிருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிறது வந்து கோபாலகிருஷ்ணன். ஸோ சன்னிதானம் இருக்குது. ரொம்ப பழமையான ஆலயம். 600 வருடங்கள் பழமையான நரசிம்மர் ஆலயம், யோக நரசிம்மர் ஆலயம். நம்ம அங்கே பார்த்தது 1000 வருடங்களுக்கு முன்பு அந்த பெருமாள்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம் ராகவேந்திரருடைய பிருந்தாவனத்தில். இங்கே வந்து 600 வருடங்கள் இந்த ஆலயம் பிரதிஷ்டை ஆகி 600 வருடங்கள் ஆகிறது. இங்கே வந்து பேட்டி எடுக்க முடியாது. இது வந்து அரசு துறையில் இருக்கனால நிறைய பேர் பேட்டி கொடுக்க முடியல. உங்களுக்காக இந்த ஆலயத்தை கொஞ்சம் காமிச்சிருக்கிறோம். எல்லோரும் சிந்தலவாடி வந்தால் இங்கே நரசிம்மரையும் பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு வரணும்னு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ கல்யாண மகாலட்சுமி சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி தேவி நாராயணி நமோஸ்துதே. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய மகாலட்சுமி சங்கச்சக்கரபிரதாயினி ஸ்ரீமத் நாராயணி. ஓம் ஸ்ரீ வேதவியாச குருப்யோ வேதவியாச குருப்யோ வேதவியாச குருப்யோ நர்த்தன கோபாலகிருஷ்ண சமேத பிரகலாத லக்ஷ்மி நரசிம்ம க்ஷமமூர்த்தி தன்வந்திரி விஷ்ணுதுர்கா லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி.
அந்த மாதிரி ரெண்டு பேரும் தாசர்.
புரந்தரதாச குருப்யோ புரந்தரதாச குருப்யோ புரந்தரதாச குருப்யோ கனகதாச குருப்யோ கனகதாச குருப்யோ கனகதாச குருப்யோ குருभ्यो விஜயதாச குருभ्यो விஜய கோபாலதாச குருभ्यो கோபாலதாச குருभ्यो ஜெகநாததாச குருभ्यो ஜெகநாததாச குருभ्यो ஜெகநாத. ஆஞ்சநேய கோவிந்தா கோவிந்தா ராஜ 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 குருதார்ம கோவிந்தா கோவிந்தா.
நாங்கள் தனியாக எல்லாருமே தனியாக. என்னோட ஆ தனியாக.